அம்பர்லா குர்த்திஸ் கலெக்ஷன் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நானூற்றி பத்து ரூபாக்குள்ள தான் நம்மளுக்கு வந்து ப்ரைஸ் இருக்குது. ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து கரெக்டாக எக்ஸாக்டாக சொல்கிறவங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் ரீலில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ கரெக்டாக எக்ஸாக்ட் ப்ரைஸ் சொல்கிறவங்கள நான் பின் பண்ணி வச்சிருவேன். அவங்களுக்கு என்கிட்ட ஆர்டர் பண்ணும்போது ஹண்ட்ரட் ருபீஸ் நான் டிஸ்கவுண்ட் கொடுத்துருவேன். நானூறுரூவா அப்படின்னா முந்நூறுரூவாய்க்கு கொடுத்துருவேன். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாண்டல்ல டார்க் கிரீன் கலர்ல சூப்பரான டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிளார் பாருங்க, உங்களுக்கு எவ்வளோ பெருசா வருது அப்படின்னு சொல்லிட்டு நல்ல பெரிய ஃபிளார். இந்த மாதிரியான குர்த்தி வந்து இந்த ரேஞ்சில் நீங்கள் வேற எங்கேயுமே வாங்கிட முடியாது. அவ்வளோ சூப்பரான அஃபோர்டபுள் ரேஞ்சில் கொடுத்துட்டு இருக்கேன். அண்ட் இதெல்லாம் செஸ்ட் கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thread work and mirror work பண்ணி கொடுத்துருக்காங்க. வேற லெவல் குவாலிட்டி சூப்பராக இருக்கும் உங்களுக்கு வியர் பண்ணீங்க அப்படின்னா. சைடில் இந்த மாதிரி ரோப் வச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம கிட்ட rayon mixed cotton, pure cotton மட்டும் தான் available. M to double X L size நம்ம கிட்ட அவைலபிள். செகண்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா ஆஷ் கலர்ல நமக்கு ப்ரௌன் ஷேட்ல நல்ல ஒரு ஃப்ளாரல் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு. நான் வியர் பண்ணிருக்கேன் இல்லையா, சேம் அதே பீஸ் தான். ரொம்பவே சூப்பரா இருக்கு. இதெல்லாம் செஸ்ட் கிட்ட பாத்தீங்கன்னா thread work and sequence work பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் லாஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மல்டி கலர்ல ட்ரையாங்கிள் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல நமக்கு இந்த மாதிரியான லாங் ரோப் வச்சு கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பரா இருக்குது. சைஸஸ் வந்து நம்ம கிட்ட எம் டூ டபுள் எக்ஸ்எல் அவைலபிளா இருக்குது. உங்களுக்கு இந்த பீஸ் பிடிச்சிருந்தா கூட நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல பெரிய ஃபிளார், நல்ல லாங்கான குர்த்தி.